வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. சூரியன் ஆட்சியிலே அமர்ந்து விட்டார், கேதுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசி வரைக்கும் உள்ளே வரப்போகிறார். அப்போது பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திலிருந்து வருவதனாலே சந்தோஷம், வெற்றி மற்றும் காரிய தடைகளை தாண்டி உங்களை வந்து அடையும் போது சூரியனின் அந்த சேர்க்கையான அமாவாசையுடன் மகரா மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் முடியக்கூடிய வாரம் உங்களுக்கு சுபிட்சங்கள் பல கொடுப்பதற்காக இந்த வாரம் இருக்கிறது. பதினோராம் இடம் லாபஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு பணவரவைக்கு நிறைய வழி கொடுக்கிறார். குடும்பஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் மருத்துவ தொடர்பான செலவுகளை வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் தன் பார்வையாலே செவ்வாயை பார்ப்பதனாலே குடும்பத்திலே ஏகப்பட்ட கவலைகள், கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வக்கரகதியில் இருப்பதனால் கிடைத்துவிடும். குரு தன் பார்வையாலே ஐந்தாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதும், செவ்வாயும் பார்ப்பதும், குருவும் பார்ப்பதும், அதோடு சனியும் பார்ப்பதும் அந்த குழந்தைகள், யூக வணிகங்கள், கற்பனை, வித்தை, தொழில் விருத்தி, வரவு செலவு இது எல்லாமே ஒரு மிக்சடாக கலவையாக வந்து நிற்கும் உங்கள்கிட்ட. இதெல்லாம் நம்ம வந்து லாபம் உண்டு, நஷ்டம் உண்டு, லாபம் நஷ்டம் உண்டுன்னு எல்லாம் சேர்ந்து ஃபைனலாக பொருள் வரவு உண்டாகும் அப்படிங்கிற சூழ்நிலையை காட்டுகிறது. ரிண விமோச்சனம் அப்படிங்கிற ரிணம் அப்படிங்கிற இடத்த வம்பு சண்டை வழக்கு அப்படிங்கிற ஆறாம் இடத்தை சுக்கிரனும் புதனும் பார்ப்பதனாலே கொடுத்த பணம் வந்து சேரும், வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமையட்டும்.